வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குங்க. இது கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். வேறு எந்த கஷ்டமே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா ஏரியாவிலேருந்தே ஜாதகம் வந்துட்டுருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாமே அனுப்பிச்சுட்ருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களும் அனுப்பிச்சுட்ருக்காங்க. வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்களும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளைய பசங்க ஜாதகம், அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் வந்துட்டு இருக்குங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை விட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாமுங்க. இப்போ குறிப்பாக கோயம்புத்தூர் சைடு இருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் சைடு எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி கரூர் மாவட்டத்தில் இருங்க, கரூர் சைடு எடுத்துக்கலாமுங்க. திண்டுக்கல் மாவட்டம் இப்படி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கோம். திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் சைடு எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு நிறையா ஜாதகம் வந்துட்டுருக்கனால இப்போ பிறப்பெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாக 2 வாரமாகவே பார்த்தீங்கன்னாலே பசங்க ஜாதகம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குங்க. பசங்க ஜாதகம் நிறைய வந்துட்டுருக்கு. எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்குற பசங்க, அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் வந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி கூட தேனியிலேருந்து கூட எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டைங்க, கோயம்புத்தூருங்க, திருப்பூர், பல்லடம், அவனாசி, தாராபுரம், உடுமலைப்பேட்டைங்க, அதே மாதிரி குடிமங்கலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒட்டன்சத்திரம், அதே மாதிரி திண்டுக்கல்லுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறை, இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து நிறைய வந்துருக்குதுங்க. மேட்டூர், இந்த மாதிரி நம்ம கொங்கு சரௌண்டி எங்கெங்கே இருக்கோ எல்லாமே எனக்கு ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி வரன்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறது நீங்களே ஒரு கான்செப்ட் வச்சுருப்பீங்க. இல்லை நம்ம பொண்ணு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குது, நம்ம ஐடி மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. இல்லை நம்ம பையன் வந்து டாக்டராக இருக்கார், டாக்டர் ப்ரொஃபைல் தான் வேணும் அப்படின்னாலும் டாக்டர் ப்ரொஃபைலை நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அதே மாவட்டத்தில் எடுத்துக்கலாங்க. இது மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கோமுங்க. நாங்களே ஊர் பேர் போட மாட்டோங்க. மாவட்ட ரீதியாக திண்டுக்கல் மாவட்டம்னா எந்த சரௌண்டிங் வந்துடுங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம்னா அந்த சைடு வந்துடுங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டம் அப்படின்னா மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா வந்து ஜாதகங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கும் கூட சேலத்துலேருந்து இப்போ இந்த ஒரு 2 வாரமாகவே பசங்க ஜாதகம் தான் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் எல்லாமே சூப்பர் சூப்பர் பசங்களாக இருக்காங்க. எல்லாமே சேலரி 2 லட்சத்திற்கு மேலே தான் வாங்குறவங்க. ஒரு 1 to 2 லட்சத்துக்கு மேலே தான் சேலரி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜாதகங்கள் அடிப்படை வசதி கூட இருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறைய கைவசம் வந்துருங்க. விஐபி இருந்தாலும் விஐபிக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்ம கைவசம் நிறையா இருக்குதுங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய விதமான ஜாதகங்கள் நமக்கு நிறையா வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி விவசாயம் பார்க்குறாங்க பசங்க, நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் ஒன்றும் வலையில நினைக்க வேண்டியது இல்லைங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் உங்களுக்கு என்ன அமைப்பு இறைவன் எழுதியிருக்கானோ அதை கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி ஜாதகமும் நம்மள்ட்ட கைவசம் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா வந்துகிட்ருக்காங்க. நிறையா உலகமே நம்ம என்ன சொல்கிறதுங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் சமூகத்தை எல்லா பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதேமாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யூஎஸ்எல் இருந்தெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க, அமெரிக்காவிலேருந்து அனுப்பிச்சி விட்டு நிறையா இருந்து ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சொல்லி இந்த மாதம் போன மாதமே நமக்கு 4-5 கல்யாணம் முடிச்சு எனக்கே கூப்பிட்டு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரன் நீங்களாகவே தேர்ந்தெடுத்து நீங்களாகவே அதில் ஃபோன் நம்பர் வரும், நீங்களாகவே நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசி நீங்களாக திருமணத்தை முடிச்சுக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதில்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் ஃபோன் போட்டிங்கன்னா அந்த சந்தேகம் எங்கே இருக்காங்க, எந்த ஏரியாவில் இருக்காங்க, எந்த மாவட்டத்தில் இருக்காங்க, அதெல்லாம் வந்துருங்க ஜாதகத்தில். அதே மாதிரி இதை பேசி கொடுங்கன்னு சொன்னீங்கனாலும் நம்ம பேசி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு கமிஷன் அது இது அந்த இந்த வேலைக்கெல்லாம் இடம் இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே எங்களுக்கு என்ன மாதிரி ஒரு 100% நாங்கள் ஓகே பண்ணி கொடுத்துருவோம். அதனால் இப்போ ஆஃபீஸ்லேயே 4-5 பொண்ணு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அதெல்லாம் 4-5 பசங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அதெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஜாதகம் நம்ம மேட்ரிமோனி ஆரம்பித்து 16 வருஷத்துலேங்க நிறையா மேரேஜ் முடிஞ்சது. பெருமைக்காக சொல்லிங்க, அந்த முருகன் அருளால் நல்லா நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அது மாதிரி நம்ம பொண்ணு நம்ம வசதியாக இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். ஒரு சில பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க, நான் 100 பவுன் போடுறேன், ஒரு கார் வாங்கி தரேன், அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணுங்க. அதே மாதிரி எனக்கு அடிப்படை வசதி நிறையா இருக்குதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகர் நிறையா இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தா என் பையன் வந்து படிச்சுட்டு 10th முடிச்சிருக்காருங்க, +2 முடிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் அமைய மாட்டேங்குதுங்க, எனக்கு 30 வயசுக்கு மேலே ஆக போகுதுங்க அப்படின்னு கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணுங்களும் இருக்காங்க. ஏன்னா மனிதனாக பிறந்த யாருக்குமே வந்து மனைவி இல்லைன்னு ஒன்று இது இருக்காதுங்க. கணவன் என்ன சொல்கிறதுங்க, ஒரு பழமொழியே சொல்லியிருப்பாங்க, இறைவன் அமைவது இறைவன் கடவுள் செயல்னு சொன்ன மாதிரிங்க. இறைவன் அமைப்பது எதுவோ அது நன்றாக நடக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் நல்ல வரன்கள் அமையட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. அதனால் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா என் யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடிச்சிங்கனாலே நான் கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி கூகுளை சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்கறனால எனக்கு நிறையா அனுப்பிச்சுட்றாங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 90 95 94 26 31ங்க. இன்னொரு நம்பர் 90 97 88 33 80 15. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டோட அனுப்பிச்சுடுங்க. அனுப்பிச்சி விட்டு அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸில் வர வேண்டியது இல்லைங்க. வீட்டில் இருந்த மேனிக்கே லேப்டாப்பாக இருந்தாலும் சரிங்க, சிஸ்டமாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் எதில் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஐடி நம்பரை வச்சு 6 பேரும் கூட நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. உங்கள் சொந்த பந்தத்தில் அக்கா தங்கச்சி இதை பாருங்கள், இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு என்னென்னு கான்செப்ட் பண்ணி நீங்களாவே நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்களாவே நேரடியாக பேசிக்கலாம். இந்த மாதிரி தாங்க இது பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சிட்டு இருக்கனால மறக்காமல் உங்கள் பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இப்போ மாப்பிள்ளை பொண்ணுங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. அதே மாதிரி எப்போ பேசல ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வண்டியிலே போகும்போது பைக்கில் போனாலும் சரிங்க, காரில் போனாலும் சரி, கொஞ்சம் மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க. அப்பா அம்மாவை சூதானமாக வீட்டில் வச்சு பார்த்துங்க. உங்கள் குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டாக்டராக, ஒரு இன்ஜினியராக, ஒரு கலெக்டராக நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு அறிவை வளர்த்தி கொடுங்க, வளர்த்துங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நல்லா படிக்க வைங்க குழந்தைகளை. நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம வர்ற கஷ்டம் நம்ம குழந்தைய விடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளும் பையனையும் நல்லா படிக்க வைங்க. அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சுதானமாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.